ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சிவகாசியில் டிசம்பர் மாதம் இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது ரெண்டு நாள் உணவு திருவிழான்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கு எல்லாருமே நாங்கள் போயிருந்தோங்க. சிவகாசியிலேருந்து எல்லாருமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. கூட்டமே, ஊர் கூட்டமே அன்றைக்கி அங்கே தாங்க இருந்தது. சாப்பாடு எல்லா வகையான சாப்பாடும் அங்கே இருந்தது. நம்ம சிவகாசியில் என்னென்ன கிடைக்குமோ எல்லாமே இருந்தது. Non veg item, veg item எல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. நாங்கள் அன்றைக்கி சாப்பிட்றதுக்குன்னே போனோம். ஆறரை மணிக்கு உள்ளே என்ட்ரி ஆனோம். ஒவ்வொரு கடையாக பார்த்து பார்த்து நாங்கள் ஒவ்வொன்றா வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு உள்ள ஃபுல்லாக உள்ளே சுற்றி பார்த்து முடிக்கிறதுக்கு மணி எங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து மணி வரைக்கும் ஆயிடுச்சுங்க. உள்ளே நிறைய கூட்டம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். முதல் நாள் சிவகாசியில் இங்கே பொழுதுபோக்குக்கு வேறு எதுவும் இல்லைங்கவும் எல்லா கூட்டமும் அங்கே தாங்க வந்துருச்சு. ஸோ அந்த கூட்டத்தில் சரியாக விலாகெல்லாம் எடுக்க முடியல. ஏன்னா எடுக்கும்போது நடுவில் நிறைய பேர் வராங்களா, கூட்டத்தில் எடுக்க முடியல. சும்மா ஒன்று ரெண்டு கிளிப்பு மட்டும் நாங்கள் எடுத்திருந்தோம், அதில் போட்டுட்ருக்குறோம். எனக்கு பிடிச்சது நான்வெஜ் ஐட்டம் ரொம்பவே இருந்தது. அன்றைக்கி சாப்பாடுக்கு பதிலாக ஃபுல்லாக நான்வெஜ் ஐட்டம்லேயே ஓடிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. ஃபுல்லாக எல்லாம் சுற்றி சுற்றி சாப்பாடு கடை தாங்க, வேறு எதுவுமே இல்லை. அது போக பாட்டு கச்சேரியெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பரிதாபங்கள் சேனல்லேருந்து கோபி சுதாகர் அவங்க வந்திருந்தாங்க. அவங்களோட ஸ்பீச்சும் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா அங்கே போவோம்னு பார்க்குறதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அப்புறம் அடுத்ததாக வந்து பாட்டு கச்சேரி நடந்துட்டு இருந்ததுங்க. இது வந்து சினிமா சிங்கர்ஸ் எல்லாம் வந்து பாடிட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அங்கே உட்காந்து பாட்டு கச்சேரியெல்லாம் பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லா பாட்டுமே இப்போ உள்ள ட்ரெண்டிங் பாட்டில் தாங்க பா பாடிட்டு இருந்தாங்க. அந்த ரீல்ஸ் நல்லா வைரலாக போய்கிட்டு இருக்கலாம், அந்த பாட்டு தான் எல்லாமே பாடிட்டு இருந்தாங்க. கேட்குறதுக்கு நம்ம நேராக வீட்டில் ஃபோனில் டிவியில் பார்க்குறத விட இங்கே பாட்டு கேட்குறதுக்கு ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா சாப்பிட்டுட்டு சுற்றி பார்த்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பாட்டு கேட்டுட்டு வந்தது ரொம்பவே நல்லா இருந்தது. அங்கே அந்த பொம்மையில் ரிங்கு போடுவாங்கள்ல, அந்த மாதிரி ரிங்கெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க எல்லோரும். பட் நான் போடும்போது ரிங்கு கரெக்டாக அந்த பொம்மையில் போய் மாட்டிச்சு. எல்லாருமே கிளாப் பண்ணாங்க அங்கே. ஆனால் அந்த வீடியோ வந்து எடுக்கவே இல்லை. அதை பற்றி என் மகன்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணோங்க. சரி எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பலான்ற நேரத்தில் அங்கே மேலே வான வேடிக்கை போட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். சூப்பராக இருந்ததுங்க. அன்றைக்கி ஃபுல் ஈவினிங் ஃபுல்லாக நல்லா டைம் ரொம்ப நல்லா போச்சு. என்ன கால் வலி தான் வந்துச்சு. சாயந்தரம் ஆறு மணி ஆறரைலேருந்து பத்து மணி வரைக்கும் நாங்கள் உள்ளேயே சுற்றிட்டு இருந்தோம். அப்புறமா தான் வீட்டுக்கு கிளம்பி வந்தோம். ஒரே கால் வலி தான். சாப்பாடு நல்லா இருந்ததுன்றத விட கால் வலி அதுக்கு மேலே இருந்தது. நான் கிட்டத்தட்ட ஏழரை, எட்டரை, ஒம்போதரை, மூன்றரை மணி நேரம், ஆறரைலேருந்து மூன்றரை மணி நேரம் நின்றுட்டே இருந்தோங்க. நடுவில் ஒரு பத்து நிமிஷம்தான் உட்காந்துருப்போம் அந்த சேரில். ஏன்னா கூட்டமாக இருந்தது, உட்கார்றதுக்கு சேரும் இல்லை. டைம் ஆக ஆக எல்லாம் கிளம்பி போனதுக்கப்புறம் தான் கொஞ்ச நேரம் உட்கார டைம் கிடச்சி, சேர் கிடச்சிது. அப்புறமா பார்த்துட்டு மறுபடியும் இந்த வான வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு கிளம்புனோங்க. ரொம்பவே நல்லா போச்சு அன்னைக்கு, சூப்பராக இருந்தது. நாங்கள் போனது இருபத்தி எட்டாம் தேதிங்க. அன்னைக்கு அவ்வளோ கூட்டமாக இருந்தது. மறுநாள் அதை விட பயங்கர கூட்டமாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஏன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, அன்னைக்கு இன்னும் ரொம்ப கூட்டமாக இருந்ததுன்னு போனவங்க சொன்னாங்க. சரி, நல்ல வேளை நாங்கள் முதல் நாளே போயிட்டு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி வீடியோ இதுதாங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் நாளைக்கு பப்பி ஜானோட வீடியோ கூட பார்க்கலாங்க. இன்றைக்கி பப்பி ஜான் கொஞ்சம் வெளில விளையாண்டுட்டு இருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல.